திருச்சிற்றம்பலம். திரு ஆலவாய் திருஞான சம்பந்தர் தேவாரம், பண் குறிஞ்சி. திரு ஆலவாய் என்கின்ற பெயர் கொண்ட தலம் தற்பொழுது மதுரை, மதுராபுரி, நான் மாடக்கூடல், கூடல் மாநகரம் என்றெல்லாம் மதுரையம்பதி சொல்லப்படுகிறது. பழைய பெயர் மருதை, மருத மரம் நிறைந்த வனம், அதனால மருதை வனம். அதுதான் மருதை என்பது மதுரை என்று மாறிவிட்டது. அதனால தான் ஆண்டாள் வடமதுரா என்ற கண்ணன் பிறந்த இடத்தை வடமதுரை என்று குறிப்பிடுவாள். ஏன்னா இது தென்மதுரை, அது மதுரா, மதுராபுரி. அதனால் அது வடக்கு பக்கம் இருக்கிறதுனால வடமதுரை, நம்ம தெற்கு பக்கம் இருக்கிறதுனால இது தென்மதுரை. கூடல் அன்று சங்கம் இருந்து பல புலவர்கள் கூடி தமிழ் வளர்த்த இடம், பல பேர் கூடுகின்ற இடம், பெரிய அங்காடி இருந்த இடம். இன்னைக்கு நமக்கு பல பேருக்கு மாட்டுத்தாவணினா என்னன்னு தெரியாது, அது ஒரு பேருந்து நிலையம் தான் தெரியும். ஆனால் மாட்டுத்தாவணினா என்ன அப்படின்னா மாட்டு தரகு நடந்த இடம், மிகப்பெரிய மாட்டு சந்தை. தாவணி என்ற சொல்லுக்கு மாட்டு சந்தை நடந்த இடம். இன்று அது பேருந்து நிலையமாக மாறிடுச்சு. மிகப்பெரிய ஏரி இருந்த இடம் இன்று உயர்நீதிமன்றமாக மாறிவிட்டது. உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இருக்க அது ஒரு பெரிய ஏரி, ஏரியை தூர்த்து தான் உயர்நீதிமன்றம் கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய சந்தையை நிறுவி தான் இன்னைக்கு புறநகர் பேருந்து நிலையம் மதுரையில் இருக்கு. இன்னொரு பேர் ஆலவாய், பாம்பை அரணாக கொண்ட நகரம், நாகபந்தம் உடைய நகரம்னு அதுக்கு பேர். ஆலம்னா விஷம், விஷமுடைய பாம்பு. எனவே அந்த நகரம் நாகபந்தம் உடைய நகரம் என்று அதற்கு ஒரு பேர் உண்டு. நான்மாட கூடல் அப்படிங்கிறதுக்கு நான்கு மாட கூடல் அப்படின்னு நம்ம பிரிச்சோம்னா நான்கு புறங்களிலும் நான்கு எல்லை தெய்வங்களை சிவபெருமான் நிறுவினாராம். அதுல ஒன்று காளி, இன்னொன்று திருமால், இன்னொன்று கன்னிமாடம், இன்னொரு பக்கம் ஆலவாய் பாம்பு. நான்கு புறங்களிலும் நான்கு கூடல். அந்த மாடம் என்றால் உயர்ந்த கோபுரம், இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, டவர். இன்னைக்கு வாக்கு பதிவு எந்திரங்கள் வைக்கிற இடங்கள்லாம் ஒரு டவர் கட்டி அதுக்கு மேலே போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி மதுரையம்பதியினுடைய 4 புறங்களிலும் 4 மாடங்கள் அமைத்து பாதுகாப்புக்காக இருந்த இடம். அதனால் அது நான் மாட கூடல். புரியுதா? இப்படி பெரிய சுனாமி போன்ற ஒரு அழிவு பேரலை வந்த பொழுது அந்த நகரம் மட்டும் தப்பிச்சுதான். எப்படி சீர்காழி தப்பித்ததோ அதனால தான் அதுக்கு தோணிபுரம்னு ஒரு பேர் உண்டு. மதுரை வந்து தப்பிச்சுது. அதனால நான்குன்றத அப்படி எடுக்காம நாலுதல் அப்படின்னா தொங்குதல்னு பொருள். விநாயகப் பெருமானுக்கு 4 வாய் அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். 4 வாய் இல்லை, அதை நம்பராக எடுக்கக்கூடாது. நாலுதல்னா என்னது? தொங்கிய வாயை உடையவனேன்னு அர்த்தம். அது நம்ம வாயெல்லாம் அப்படி இல்லை. விநாயகர் பெருமானுக்கு யானையினுடைய வாய் இல்லையா, அது தொங்கிய வாய். எனவே நாலுதல் என்றால் தொங்குதல். அப்ப இது மட்டும் என்ன ஆயிடுச்சு, தனியா துண்டா தொங்கிடுச்சு மதுரை மட்டும். அதனால் அதுக்கு 4 மாடக்கூடல், மாடத்தை போல இது தனியாக தொங்கியது என்று நிறைய இதற்கு பெயர் காரணம் பொருள் காரணம் சொல்றாங்க. நம்ம அதெல்லாம் போக வேண்டாம். ஞானசம்பந்த பெருமான் திரு ஆலவாய் திருப்பதிகத்தில் என்ன சொல்றார்? அவர் முதல் பாட்டு இது வந்து திரு இருக்கு குரல் என்ற யாப்பு வடிவம். ரிக்வேதம் போல அமைந்ததால் இதை இருக்கு என்றும், 2 அடிகளில் பாடப்பட்டதால் குறள் என்றும், பெருமான் மீது பாடப்பட்டதால் திரு இருக்கு குறள். குறள் என்றால் ரெண்டுன்னு பொருள். திருக்குறள்னா அது குறள் அடி, புத்தகத்துக்கே அது பேராயிடுச்சு. 4 அடி கொண்டது நாலடியார்னு வந்தது மாதிரி அதுக்கு பேரே 4 அடி உள்ளது, அதனால நாலடியாருன்ட்டோம். 2 அடி கொண்டது குறள். குள்ளமா இருக்கிறவன குறளன் அப்படின்னு சொல்லுவாங்க. குள்ளமா இருக்கிறவங்கள என்னன்னு சொல்லுவாங்க? குறளன் அப்படின்னு சொல்ற வழக்கம் உண்டு. குறள் என்றால் குறைந்த அடிகளை உடையது. அதனால் இதற்கு என்ன பேரு? திரு இருக்கு குறள். இந்த இலக்கணமும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஏன் இந்த பாட்டுக்கு இப்படி பேர் கொடுத்துருக்காங்கன்றது புரியும். சரியா? இப்ப இந்த பாட்டுல சொல்றார், நீலமாமிடற்று, ஏன்னா இது ஆலவாயின்றதுனால, பாம்பு நாகபந்தம் உடைய ஊர்ன்றதுனால பெருமானே அவர் எப்படி பாடுறார்? நீலமாமிடற்று ஆலவாயிலான், நீலகண்டத்தை உடைய பெருமான் இருக்கின்ற ஆலவாய் என்று தொடங்குகிறார். இந்த நீலமணிமிடற்று அப்படிங்கிற பெயர் சங்க இலக்கியத்திலேயே வந்த சிவபெருமானுடைய பெயர்களுள் ஒன்று. புறநானூற்றுல ஔவையார் அதியமானை வாழ்த்தும் பொழுது நீலமணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமணியே, உன்னுடைய புகழ் சிவபெருமானைப் போல இருக்கணும்னு சொல்லல, விஷத்தை அருந்தியும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சிவபெருமானைப் போல நீ வாழணும்னு சொல்ற.
விஷத்தை குடிச்சா கூட வாழ்ந்துட்டு இருக்காருலே சிவபெருமான், அது மாதிரி நீ இருக்கணும்னு சொல்லி ஔவையார் யாரை வாழ்த்துறா? அதியமானை வாழ்த்துகிற புறநானூற்று பாடல் போல. ஆலமரு செல்வன் இந்த பெயர் சங்க இலக்கியத்திலே வருது. 2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய இலக்கியத்திலேயே சிவபெருமானுடைய ஆலமரு செல்வன், நீலமா மணிமிடற்று ஒருவன், பிறவா யாக்கை பெரியோன். யாக்கைனா உடம்பு, நமக்கெல்லாம் பிறக்கின்ற யாக்கை. சிவபெருமானுக்கு என்ன யாக்கை? பிறவா யாக்கை இல்லையா? தாயுமிலி தந்தை இலி தான் தனியன். அவனுக்கு தாய் தந்தை இல்லை, அவன்தான் உலகத்திற்கு தாய் தந்தை. அவனுக்கு தாய் தந்தை கிடையாது, அவன்தான் உலகத்திற்கு தாய் தந்தை. இந்த பிறவாய் யாக்கை பெரியோன்னு யார் சொன்னா தெரியுமா? ஒரு சைவ பெரிய மடாதிபதி சொல்லல, சமண பெரும்புலவர் இளங்கோவடிகள் சொல்றாரு சிவபெருமான. எப்பயுமே நம்மளை வெளிநாட்டுக்காரன் மதிச்சாதான் நமக்கு மதிப்பு அதிகம். பொதுவாகவே நம்ம உள்ளூர்ல நமக்கு மதிப்பு இருக்காது, குறிப்பிட்டு நம்ம வீட்டில் நமக்கு மதிப்பு இருக்காது இல்லையா? பாரதியார் சொல்றார், நான் சொல்லலை. திறமான புலமை எனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். உனக்கு உண்மையிலே புலமை இருக்குன்னா உனக்குள்ளேயே நீங்க பேசிட்டு இருக்க கூடாது, வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அது மாதிரி சமண பெரும்புலவராக விளங்கிய முத்தமிழ் காப்பியம் பாடிய சிலப்பதிகாரம் பாடிய இளங்கோவடிகள் சொல்றாரு சிவபெருமான என்னன்னு சொல்றாரு? பிறவா யாக்கை பெரியோன். அப்ப நமக்கு எவ்வளவு அது பெருமைக்குரிய ஒரு சொல்லாக இருக்கிறது பாருங்க இல்லையா? நமக்குள்ளேயே நாம சொல்லிட்டு இருக்கிறது பெருமை அல்ல. அது மாதிரி நீலமாமிடற்று ஆலவாயிலான் அவன் பாலதாயினார். பால் என்பது இடத்தை குறிக்கும். அவன் பால் அப்படின்னா அவனிடத்தில். அப்படிப்பட்ட சிவபெருமானிடத்தில் நீங்கள் இருந்தால் பாலதாய்மினே ஞாலம் ஆழ்வரே, நீங்க உலகத்தையே ஆளலாம். யார்கிட்ட இருந்தா? விஷத்தை உண்டு நம்மை காத்த சிவபெருமான் திருவடியின் பக்கம் நீங்கள் இருந்தால், பால்னா பக்கம், இடம், நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஞாலத்தை ஆளலாம். முதல் பாட்டு. அடுத்த பாட்டு சொல்றாரு, ஞாலம் ஏழுமாம். இந்த உலகத்தில் 7 உலகங்கள், ஏழு கொலாம் அவர் கண்ட உலகங்கள். அப்பர் பெருமான் சொல்லுவார் 7 உலகங்கள் இல்லையே. இந்த இதுல உலகங்கள் மொத்தம் எத்தனை? 7 உலகங்கள். மனிதர்கள் வாழக்கூடியது 5, 2 ஆர்டிக் அண்டார்டிக், இதை சேர்த்தா இந்த பூமியிலேயே 7 கண்டம் இருக்கு. உலகங்கள் 7 உலகங்கள். இந்த பூமிக்கு மேலே 7 உலகம், கீழே 7 உலகம். இந்த அதலை அப்படின்லாம் சொல்றோம்ல, அதலை இதெல்லாம் வந்து கீழே இருக்கக்கூடிய பாதாள உலகங்கள். அதல பாதாளம்லாம் சொல்லுவோம் நம்ம. அதல பாதாளம்னா பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகம், பூமிக்கு மேலே 7 உலகம் இருக்கு. அதனால தான் ஈரேழு 14 உலகங்கள்னு சொல்றோம்.
அந்த மாதிரி ஒரு பொதுவா சொல்றார். ஞாலம் ஏழுமாம் ஆலவாயிலார் சீலமே சொல்லீர், அவனுடைய புகழையே பேசுங்கள். ஏழு உலகத்தாலும் புகழப்படுகின்ற பெருமானுடைய சிறப்புகளை சொல்லுங்கள். சொல்லீர்னா சொல்லுங்கள். காலன் விடவே, உங்களை காலன் விட்டு போய்விடுவான். காலன்னா யாரு? யமன். உங்க பக்கத்திலே வரமாட்டான். காலன் வீடவேன விடவே என்பது நீட்டல் விகாரம்னு தமிழ்ல அதுக்கு இலக்கணத்துல சொல்றான். நிழல் நீடல்னு வர மாதிரி. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலேன்னு இருக்கணும். ஆனா இசைக்காக என்ன பண்றாரு? நீழலேன்னு சொல்றாரு இல்லையா? அதுக்கு பேரு நீட்டல் விகாரம்னு பேர். நாராயணன் அப்படிங்கிறது நராயணன் வரும், அது குறுக்கல் விகாரம்னு பேர். நீட்டு சொல்ல வேண்டியதை குறுக்கி சொன்னா குறுக்கல் விகாரம், குறுக்கி சொல்றதை நீட்டி சொன்னா அதுக்கு என்ன பேரு? நீட்டல் விகாரம்னு பேரு. அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு? காலன் விட வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானை பிடிச்சுக்கோ. அந்த விடவே என்பது என்னன்னு வருது பாட்டுக்காக, வீடவே. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சிலப்பதிகாரத்துல காவிரி போற்றுதும்னு சொல்லியிருப்பார். மாமழை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், காவிரி போற்றுதும். அங்க வரும்போது காவிரின்னு வரும். ஆனா பாட்டுல வரும்பொழுது நடந்தாய் வாழி காவேரின்னு சொல்லுவார். அப்ப காவிரி என்பது இசைக்காக என்னன்னு மாறுது? காவேரி. சொல் காவிரி தான், ஆனால் காவிரி அப்படின்னு சொல்லி நம்மளால பாட முடியாது. அதனால என்ன வருது? காவேரி என்று நெடில் பெறுவது போல இங்கே காலன் வீடவே என்று சொல்லுகிறார். அடுத்தது பாருங்க, ஆல நீடலார். சிவபெருமான் எந்த நிழல்ல இருக்கிறாரு? நிழல் என்பதுதான் என்னது? நீழல்னு வருது பாருங்க. ஆல நீழலார் ஆலவாயிலார். சிவபெருமான் ஆலவாயில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலமரத்தினுடைய நிழலில் இருப்பவர். காலகாலனார். திருக்கடவூரில் காலனையே மார்க்கண்டேய முனிவருக்காக என்ன பண்ணாரு? எதிர்த்தார். காஞ்சிபுர தேவாரத்துல காலகாலனை கம்பன் எம்மானை நம்பியாரூரர் பாடுவார். அப்ப காலனுக்கே அவன் யாரு? காலன். அதனாலதான் திருக்கடவூர்ல போய் எல்லாரும் 60 80க்கு கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்னா 60 70 80க்கு அப்புறமும் போகணுன்ற ஆசையே கிடையாது. நல்லபடியா போய் திருவருமான் திருவடி அடையணுன்ற எண்ணமே கிடையாது. அங்க போய் இன்னும் நம்ம வாழ்நாளை நீட்டிச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையில எல்லாம் 60 80 எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா அங்க காலகாலன் இருக்கிறாரு சிவபெருமான். அங்க அமிர்த கடேஸ்வரர். உற்சவமூர்த்திக்கு பேர் என்ன? காலகாலனார் இல்லையா? அதான் சொல்ற காலகாலனார் பாலது ஆமினே, அவனுடைய பக்கம் நில்லுங்கள். பாலது ஆமினே, பக்கம் நில்லுங்கள். அடுத்து பாருங்க, அந்தமில் புகழ். சிவபெருமானுடைய புகழை நான் சொல்லி முடித்து விட்டேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
திருஞான சம்பந்தராலே சொல்ல முடியாது, திருநாவுக்கரசராலே சொல்ல முடியாது, நம்பி ஆரூரராலே சொல்ல முடியாது, மணிவாசகரால சொல்ல முடியாது. இன்று வரை நம்மளால சொல்லி முடிக்க முடியுமா? அதனால தான் அந்தம்னா முடிவு, இல்லைன்னா இல்லாத. அந்தமில் புகழ் என்னுடைய தந்தை, நமக்கெல்லாம் உயிருக்கு தந்தை, உடலுக்கு தந்தை இந்த பிறவியில். இப்ப எனக்கு பரமசிவனார், உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இருக்கு, அவங்க உடலுக்கு தந்தை. ஆனா உயிருக்கு, எல்லா உயிருக்கும் யார் தந்தை? சிவபெருமான் இல்லையா? அதனால சொல்றார், எந்தை ஆலவாய் பந்தியா, பந்தித்தல் என்றால் பிடித்துக் கொள்ளுது. பந்தம் அப்படின்னா என்ன? ஒருவருக்கு ஒருவருமான பந்தம். பந்தம் பாசம் சொல்லுவோம் இல்லையா, பிடித்தல்னு அர்த்தம். பந்தியார் கடல் சிந்தை செய்மினே, யாரெல்லாம் சிவபெருமானுடைய திருவடிகளை பிடித்துக் கொண்டார்களோ அதை அவர்களைப் போல நீங்களும் அவனுடைய திருவடியை பிடித்துக் கொண்டு அதை சிந்தை செய்யுங்கள். எளிமையான தேவாரங்க இது, ரொம்ப பெரிய கஷ்டமான வார்த்தையெல்லாம் போடலை. பந்தித்தல் அப்படின்னா பிடித்தல். நம்முடைய வினைக்கு பேரு பந்தித்து நின்ற பழவினைன்னு சொல்லுவார் திருநாவுக்கரசர். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன. பந்தித்து நின்றன பிடிச்சுக்கிட்டு போமாட்டேன்னு அடிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கிற வினை, அதுக்கு பேர் என்னது? பந்தித்து. அந்த மாதிரி நம்ம கூடவே இருக்கிறவங்களுக்கு பேர் பந்தம்னு பேர். சொந்தம் வந்து போவர், பந்தம் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு பேர் பந்தம்னு பேர். திருமணம் ஒரு பந்தம், பிள்ளைங்க ஒரு பந்தம். ஆனா சொந்தம் என்பது என்னது? வந்துட்டு வந்துட்டு போகும். கூடவே இருக்கிறதுக்கு பேர் என்னது? பந்தம். ஒரு குச்சியில துணியை சுத்தி தீ வச்சோம்னா அதுக்கு பேர் பந்தம்னு சொல்றோம். ஏன்? அந்த குச்சியை அது தீர்கிற வரை, காய்கிற வரை, தீகின்ற வரை பிடிச்சிருக்கும். அதனால அதுக்கு பேர் என்னது? தீ பந்தம். புரியுதா? பந்தம்ன்றதுக்கு எவ்வளவு விளக்கம் இருக்கு பாருங்க. சரி, அப்ப பந்தியார் கடல் சிந்தை செய்மினி. அடுத்தது ஆடல் ஏற்றினான். அவன் எப்படிப்பட்டவன்? ஆடலுக்கு அவன்தான் தலைமையானவன். கால் மாறி ஆடிய பெருமான் மதுரையில் அவர் என்ன பண்றார்? வெள்ளி அம்பலத்துல கால் மாறி ஆடுகிறார். எப்பொழுதும் வலது கால் ஊன்றி இடது காலை தூக்கி இருப்பார். அங்க பாத்தீங்கன்னா இடது காலை ஊன்றி வலது கால் தூக்கிய திருவடியா இருக்கும். கால் மாறி ஆடிய படலம்னு திருவிளையாடல் புராணத்துல ஒரு தனி பகுதியே உண்டு. அங்க இருக்கிற அம்பலத்துக்கு என்ன அம்பலம்னு பேரு? வெள்ளி அம்பலம். சொக்கநாத பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வலதுகை பக்கத்துல அந்த வெள்ளி அம்பலத்தை பார்க்கலாம். பார்த்துட்டு போகணும். அவசர அவசரமா உள்ள போய் பார்த்துட்டு வெள்ளி அம்பலமா அது எங்க இருந்துச்சுன்னு கேட்கக்கூடாது. நம்ம ஆளுங்க எல்லாமே அப்படித்தானே. மதுரையில் போய் நம்ம கோயிலை பார்க்கறதுக்கு 2 நாள் வேணும். 10 நிமிஷத்தில் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வரவங்களுக்கு அது தெரியாது. ஏன்? மீனாட்சியை பார்த்தோமா முடிஞ்சிச்சு, வெளியில் வரோம். அப்படியே ஒரு டா போட்டு சொக்கநாதரை பார்த்துட்டு வெளியில் வந்துடுவோம்.
பொற்றாமரை குளம் இருக்கு, சங்கப்பலகை இருக்கு, முத்தமிழ் அறிஞர்கள் வந்து உட்கார்ந்து சங்கம் வளர்த்த தமிழ் அங்கே இருக்குது. அதெல்லாம் எதுவுமே நம்ம பார்க்கறது இல்லை. முக்குருணி விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்காரு, அவர் எங்கே இருக்காரு தெரியாது. முருகப்பெருமான் தனியாக ஒரு சன்னதி குட்டியோண்டு பாலமுருகன் இருக்காரு, எங்கே இருக்காரு தெரியாது. இவ்வளவு இருக்குது அதில் விஷயம் இல்லையா? அதனால அந்த பொற்றாமரை குளத்துலேருந்து எல்லாமே நமக்கு இருக்கும். பார்த்து முடிக்கணும்னா 2 நாள் வேணும். நம்ம போகிற வாசப்படி வழியாகவே வர்றதுக்கு விடுறதில்லை நம்மளை. நம்ம எங்கே அதெல்லாம் போய் சுற்றி பார்க்குறது? அவங்களே தடுப்பு போட்டாங்க. ஆனால் மதுரை அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நான்மாட கூடல். ஆடலேற்றினான் கூடல் ஆலவாய், பல பேர் வந்து கூடுகின்ற ஆலவாய், பாடியே மனம் நாடி வாழ்மின். நாடுதல்னா விரும்புதல். அவனை விரும்பி அவனையே பாடு, அவனையே விரும்பு, பாடியே மனம் நாடி வாழ்மினே. அடுத்தது அண்ணல் ஆலவாய். சில ஊர்ல இருக்கிற சுவாமிக்கு பேர் அண்ணல்னு பேர். அண்ணாமலை அண்ணல் இல்லையா? ஐயாற்று பெருமான் அண்ணல், ஆனைக்கா அண்ணல். அது மாதிரி இவருக்கு ஆலவாய் அண்ணல்னு பேர். அண்ணல்னா என்னது? எந்த சான்றோன், அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல், எல்லா சிறப்பு தகுதிக்கும் அண்ணல்னு பேர். இப்போ நம்ம சொல்லும் பொழுது அண்ணல் காந்தியடிகள்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அண்ணல் அப்படிங்கிறது தமிழ்ல உயர்ந்த சொல். அண்ணல் ஆலவாய் நன்னினான் தனி, அந்த ஆலவாயில் இருக்கக்கூடிய பெருமானை எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே, உறுதியா உங்களுக்கு இன்பம் கிடைக்கும் அவனை எண்ணி தொழுதால். திருவண்ணாமலை மட்டும் நினைக்க முக்தி தரும் தலம் அல்ல, ஆலவாயை நினைச்சாலும் உங்களுக்கு இன்பம் கிடைக்கும்னு சொல்றார். திருவண்ணாமலையை நினைச்சா முக்தி கிடைக்கும், ஆலவாயை நினைச்சா இன்பம் கிடைக்கும். எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே. அடுத்தது அம்பொன் ஆலவாய், அப்படியே தங்கத்தாலும் வைரத்தாலும் ஜொலிக்கின்ற ஆலவாய். அம்பொன் அழகிய பொன்னாலாகிய தங்கத் தகடுகளை போர்த்தப்பட்ட ஆலவாய், அம்பொன் ஆலவாய். நம்பினார் கடல், இந்த இடத்துல நம்பனார்னு இருக்கு, நம்பினார் அல்லது நம்பனார், இல்லை இல்லை திருத்திக்க வேண்டாம், ரெண்டுமே பாடபேதம். நம்பினார் கடல், அந்த ஆலவாயை நம்பினார். இன்னொருது நம்பனார், நம்ம சாமி அவர் அப்படின்னு ரெண்டு பாடபேதம் இருக்கு. நம்பனார் கடல் நம்பி வாழ்பவர், அப்படிப்பட்ட சிவபெருமானை நம்பி வாழ்பவர் என்னது? துன்பம் வீடுமே, விடுமேங்கிறது தான் வீடுமே. அடுத்தது அரக்கனார் வலி நெருக்கன் ஆலவாய். எட்டாவது பாடல்ல ராவணனை ஆணவத்தை அழித்த வரலாறு வரும். ஞானசம்பந்தருடைய திருமுறைகள்ல எட்டாவது பாடல்ல ராவண வரலாறு வரும். அதுல அரக்கனார் வலி நெருக்கன் ஆலவாய், அவனை நெருக்கி அவனுக்கு அருள் செய்த ஆலவாய். உரைக்கும் உள்ளத்தார்க்கு, ஆலவாய் ஆலவாய் அண்ணல் ஆலவாய் அண்ணல்னு சொல்றவங்க, சொக்கநாதா சொக்கநாதா என்று சொல்பவர்களுடைய உள்ளத்தார்க்கு இரக்கம் உண்மையே, பெருமானுடைய இரக்கம் அவர்கள் பால் படும். அடுத்தது அருவன் ஆலவாய், அவன் அங்கே உருவமாகவும் இருக்கிறான், அருவுருவமாகிய சிவலிங்கமாகவும் இருக்கிறான், நீக்கமர நிறைந்திருக்கிற அருவனாகவும் இருக்கிறான். அருவம்னா என்னது? கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சக்தி. இப்ப 2 HP சக்தி உடைய மோட்டார்னு சொல்றோம். 2 குதிரை திறன் அப்படின்னா என்ன? அது ஓடுகின்ற அந்த வேகத்தை பொறுத்து. அந்த சக்தியை கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. நம்ம உணர முடியுமே தவிர அந்த சக்தியை என்ன பண்ண முடியாது? கண்ணால பார்க்க முடியாது. அதுபோல இறைவனுடைய சக்தியை நாம் உணரத்தான் முடியும், கண்ணால பார்க்க முடியாது. அதனால அருவன் ஆலவாய் மருவினான் தனை, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானே 2 பேர் தேடி போனாங்க, கிடைக்கல. ஏன்? அவன் அருவமாக நின்றான். அந்த 2 பேர் யாரு? திருமாலும் நான்முகன். இருவர் ஏத்த நின்று, அவர்கள் எங்களால் உன்னை பார்க்க முடியல சாமி அப்படின்னு பெருமானை வணங்கி நின்ற இடம் ஆலவாய். இருவர் ஏத்த நின்று உருவம் ஓங்குமே, அண்ணாமலையாக அந்த உருவத்தை அவன் ஓங்கி காண்பித்தான். அடுத்து சிவபெருமானுக்கு எது நெக்லஸ், எது செயின் அப்படின்னா ஆரம் நாகமாம். ஆரம்னா என்னது? செயின் வேற, செயினுக்கு சங்கிலின்னு பேர். ஆரம்னா கழுத்தை ஒட்டி இருக்கிறதுக்கு பேர் ஆரம்னு பேர். சிவபெருமானுடைய கழுத்தை ஒட்டி இருக்குதான், அதனால அதுக்கு பேர் என்னது? ஆரம். ஆரம் நாகமாம். சீரன் ஆலவாய். சீரன்னா என்னது? சீர்களை உடையவன், நன்மைகளை உடையவன் ஆலவாய். தேரமன் செற்ற, அந்த ஊர்ல தான் ஞானசம்பந்த பெருமான் என்ன பண்ணாரு? தேரன் என்று சொன்னால் யாரு? பௌத்தர்கள். அமன் என்றால் சமணர்கள். அந்த இருவரையும் திருவருளால் வெற்றி பெற்றார் ஞானசம்பந்தர். அப்படிப்பட்ட வீரன் யாரு? சிவபெருமான்னு சொல்றார். தனக்கு கிடைத்த வெற்றியை பெருமான் திருவருளால் கிடைத்ததால் அவனே பெற்றதாக சொல்றாரு பாருங்க. ஜெயிச்சது யாரு? திருஞான சம்பந்தர். ஆனா நான் ஜெயிச்சேன்னு சொல்லல, திருவருளால் நான் ஜெயிச்சேன்னு கூட சொல்லல, ஜெயிச்சதே சிவபெருமான்னு சொல்லி அந்த வெற்றியை கூட பெருமானுடைய திருவடியில் சமர்ப்பி. இதுதாங்க உயர்ந்தவர்களுடைய எண்ணம். நான் செஞ்சேன்னு சொல்றது ஆணவம், பெருமான் திருவருளால் அடியேன் செஞ்சேன் அப்படின்னு சொல்றது பணிவு. அதை கூட அவர் சொல்லிக்கல. என்ன சொல்லிட்டாரு? ஜெயிச்சதே சிவபெருமானியா. எப்படி பாருங்க, தேரமன் செற்ற வீரன் என்பது யாரு வீரன்? உண்மையான வீரன் எங்கள் ஆலவாய் அண்ணல் தான் அப்படின்னு சொல்லி அந்த வெற்றியை கூட பெருமானுக்கு கொடுத்து விடுகிறார். கடைசி பாட்டு அடிகள் ஆலவாய். அவன் அடிகள்னா உயர்ந்தது, பட்டினத்து அடிகள்னு சொல்றோம் இல்லையா? ஐயாறுடைய அடிகளோன்னு சொல்லுவார். யாரு? நம்பி ஆரூர். ஐயாறுடைய அடிகள். அடிகள்ங்கிறது உயர்ந்த சொல். அடிகள் ஆலவாய் படிகொள் சம்பந்தன். படி என்று சொன்னால் இறங்குதல் என்று பொருள், பணிவு என்று பொருள். படிதல் சொல்றோம் இல்லையா? தங்கள் கீழ் படிதல் உள்ள மாணவன் இருக்கோ இல்லையோ, லெட்டர்ல போடுவோம்ல, தங்கள் கீழ் படிதல் உள்ள. படி என்றால் எது? பணிவு. அது மாதிரி அடிகள் ஆலவாய் அந்த திருவடியை பணிகின்ற, திருவடிக்கு கீழ் படுகின்ற, திருவடிக்கு கீழ் இருக்கின்றன்னு பொருள். படிகொள் சம்பந்தன், அந்த திருவடிக்கு கீழ் பணிந்து இருக்கின்ற சம்பந்தன். முடிவில் இன் தமிழ்னர், இந்த தமிழுக்கும் முடிவில்லை. அந்தமில் புகழ் ஆலவாய், சிவபெருமானுடைய புகழுக்கும் முடிவில்லை, நான் பாடுற தமிழுக்கும் முடிவில்லைன்னு. முடிவில் இன் தமிழ் செடிகள் நீக்குமே. இந்த செடி என்று சொன்னால் என்ன பொருள்? வினை என்று பொருள். ஏன் வினையை செடின்னு சொன்னாங்க தெரியுமா? ஒரு செடியிலிருந்து இன்னொன்று வரும், ஒரு விதையிலிருந்து இன்னொன்று வரும். எனவே ஒரு வினையிலிருந்து இன்னொரு வினை வர்றதுனால வினைக்கு செடின்னு பெயர் வச்சாங்க. இத குலசேகர ஆழ்வார் சொல்றார். திருமலை தொடர்பு வேண்டல் அப்படின்னு ஒரு பகுதி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சைவத்துள் ஒரு அங்கம் திருமால் வழிபாடு. திருமால் வழிபாட்டை நீக்கியது சைவம் அல்ல. திருமால் வழிபாடு செய்தால்தான் சைவம் முழுமை பெறும். முதல் வரி திருவடி திருத்தாண்டகத்தில் என்னது? அரவணையான் சிந்தித்து அரற்றும் அடி. அப்பர் பெருமான் இதை தெரியாமலா சொல்லியிருப்பாரு? சொல்லுங்க பார்ப்போம். எனவே திருமால் சிவபெருமானை தொழுகிறார் என்றால் திருமாலை தொழுவது தவறில்லை. சிவபெருமானை வணங்குகின்ற அடியாரை வணங்குகிற நாம் திருமாலை ஏற்காதது எப்படி பொருந்தும்? அடியாரை வணங்குறோம்ல, ஏன் வணங்குறோம்? அவரும் சிவனடியார், நானும் சிவனடியார். நாம கூட சிவபூஜை ஒரு நாளைக்கு ஒரு தடவை செய்வோம். சாயங்கால நேரத்தில் அனுஷ்டானத்தோடு முடிச்சுக்கிறோம். ஃப்ளைட்டில் போகும்போது செய்ய முடியாது. ஆனால் 24 மணி நேரம் இன்ட்டு 7 நாட்கள் 365 கால் நாட்களும் சிவபூஜை செய்யக்கூடிய ஒரே நபர் யார் தெரியுமா? திருமால். ரெண்டாவது நபர் யார் தெரியுமா? விநாயகர் பெருமான். மூன்றாவது நபர் யார் தெரியுமா? திருச்செந்தூர் முருகப்பெருமான். இந்த மூன்று பேரும் சதா சர்வகாலமும் சிவ வழிபாடு செய்கிறார்கள். நீங்க கற்பக விநாயகர் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா? சிவலிங்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கையில் இருக்கிறது என்ன? சிவலிங்கம். பத்மநாபபுரம் திருவனந்தபுரம், உலகத்திலேயே பணக்கார சாமின்னு சொல்றோம், திருப்பதியை விட பணக்கார சாமி அது பத்மநாபபுரம். அவர் படுத்திருக்காருல்ல, அவருடைய வலது கை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கொஞ்சம் தயவு செய்து ஜூம் பண்ணி பாருங்க. கீழே சிவலிங்கம் இருக்கும், அதை அர்ச்சனை பண்ணிட்டே இருப்பார். இங்கே பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்.
படுத்துட்டு இருக்கும் பொழுதும் சிவலிங்கத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கார். அப்ப எப்பேற்பட்ட ஒரு சிவபக்தர். திருமாலை விட்டுறலாமா? குலசேகர ஆழ்வார்ட்ட வாங்க. அவர் சொல்லுகிறார், செடியாய உடல் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. நான் மனுஷனா பிறக்கணும்னு கூட ஆசைப்படலை, உன்னுடைய கோயில்ல ஒரு படிக்கட்டா கிடக்கிறேன். ஏன்னா எப்பயும் உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. படியாய் கிடந்து உன் அதனால தான் திருக்கோயில்களில் கருவறைக்கு முன்னாடி இருக்கிற படியை மிதிக்கிறதுல தாண்டி போறது காரணம், தொட்டு கும்புறதுக்கு காரணம். அது இப்ப சைவ கோவிலுக்கு வந்துருச்சு. அது திருமால் கோவில்களுக்கு மட்டும் அந்த படிக்கு குலசேகர ஆழ்வார் படின்னு பேர். குலசேகர ஆழ்வார் படின்னு பேர். அதை தங்கத்தகடு போட்டு வச்சிருப்பாங்க திருப்பதியில. அர்ச்சகரே தாண்டி தான் போவார், மிதிக்கக்கூடாது அதை. ஏன்னா குலசேகர ஆழ்வார் அங்க படியா இருக்கிறாருன்னு அர்த்தம். அங்க சொல்றார் செடியாய உடல் தீர்க்கும் திருமால் இல்லையா? இங்க அதே மாதிரி செடியாய வினை தீர்க்கும், இந்த வினைக்கு செடி என்று பெயர். இங்க அது மாதிரி அடிகள் ஆலவாய் படிகொள் சம்பந்தன் முடிவில் இன் தமிழ், இந்த தமிழை சொல்றவங்களுக்கு செடிகள் நீங்குமே, நீக்குமே. அந்த ஆலவாய் அண்ணல் என்ன பண்ணுவாரு? வினையை நீக்கி முக்தியை கொடுப்பான். இவ்வளவு அழகான ஒரு பாட்டு இல்லையா? எப்படி ஞானசம்பந்த பெருமான் மதுரையிலிருந்து புறப்படும் பொழுது வெற்றி புன்னகையோடு அந்த வெற்றியை பெருமானுடைய திருவடியில் அளித்து அருளிய திருப்பதிகம். அவர் சீகாமரப்பண்ல நிறைய பாடியிருப்பார், கௌசிகப்பண்ல நிறைய பாடியிருப்பார். பூபாலத்தில் நுழையும் பொழுது பாடியது பூபாலம், அங்கிருந்து புறப்படும் பொழுது பாடியது மகிழ்ச்சியா குறிஞ்சி. குறிஞ்சிங்கிறது என்னது? மகிழ்ச்சிக்கும் குளிர்ச்சிக்கும் உரிய இடம் இல்லையா? குளிர்ச்சிக்குரிய இடம். அதனால மகிழ்ச்சியோடு குளிர்ச்சியோடு திரும்புகிறார். எனவே குறிஞ்சி பண்ணில் பாடி அங்கிருந்து புறப்படுகிறார். மதுரையும் மலையும் மலை சார்ந்த இடம், நாகமலை, ஆனைமலை அப்படின்னு நிறைய மலைகள் இருக்கும். அதனால குறிஞ்சி பண்ணில் பாடி தம்முடைய ஊருக்கு அவர் திரும்புகிறார். அப்படி பாடிய திருப்பதிகம் இந்த நீலமாமணி மிடற்று ஆலவாயிலான் என்கின்ற திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.